அற்புதங்கள் நிறைந்த சுசீந்திரம் தாணுமாலையன். தமிழுக்காக அமைந்த மூன்று சங்கங்களில் இடைச்சங்கம் இருந்த இடமாக கபாடபுரம் குறிப்பிடப்படுகிறது. பல தொன்மையான தமிழ் இலக்கணங்கள் இங்குதான் உருவாகி இருக்கின்றன. இந்த இடம் குமரி பகுதியில் இருந்ததாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அது பழையாறு என்றும் பகுளி ஆற்றங்கரை பகுதி என்றும் சிலர் கூறுகின்றனர். இந்த ஆற்றங்கரையில்தான் நாஞ்சில் நாட்டின் இதயமாக திகழும் சுசீந்திரம் திருக்கோவில் இருக்கிறது. தலவரலாறு. முன்காலத்தில் சுசீந்திரம் என்ற ஊர் ஞானாரண்யம் என்று அழைக்கப்பட்டது. அங்கு அத்ரி முனிவர் தனது மனைவி அனுசூயாவுடன் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரையும் ஒரே இடத்தில் தரிசிக்க நினைத்த நாரதர் அதற்காக ஒரு கலகத்தை நடத்த முன்வந்தார். அந்த நேரத்தில் மும்மூர்த்திகளின் மனைவியரான பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி ஆகியோருக்கு தங்களை விட கற்பில் சிறந்தவர்கள் யாரும் இல்லை என்ற கர்வம் ஏற்பட்டிருந்தது. நாரதர் தன்னுடைய ஆசையின் வாயிலாக முப்பெரும் தேவியரின் கர்வத்தையும் அகற்ற எண்ணினார். முப்பெரும் தேவியர்களை சந்தித்த நாரதர் அவர்களிடம் அனுசூயாவின் பெருமையை பற்றி புகழ்ந்தார். இதனால் மூன்று தேவியர்களும் தங்கள் கணவர்களை அனுசூயாவின் இருப்பிடம் அனுப்பி அவளது பதிவிரத தன்மையை சோதிக்கும்படி அனுப்பினார். அதன்படி ஞானாரண்யம் வந்த மும்மூர்த்திகளும் முதியவர் வேடத்தில் அனுசூயாவின் ஆசிரமம் முன்பு நின்று யாசகம் கேட்டனர். மேலும் ஆடை அணிந்தவர்களிடம் நாங்கள் உணவு ஏற்பதில்லை என்றும் கூறினார். இதையடுத்து அனுசூயா தேவி தன்னுடைய தவ வலிமையால் அத்ரி முனிவரின் கமண்டல நீரை கொண்டு மும்மூர்த்திகளையும் குழந்தைகளாக மாற்றினார். பின்னர் அவர்கள் விருப்பப்படியே ஆடையின்றி அமுது ஊட்டி பசியாற்றினார். பின்னர் மூன்று கடவுளரையும் தொட்டிலில் கிடத்தி தூங்க செய்தார். இந்நிலையில் தங்கள் கணவரை காணாமல் முப்பெரும் தேவியரும் பதறினார். நடந்ததை அறிந்ததும் உடனடியாக அனுசூயாவிடம் வந்து தங்களின் தவறுக்கு மன்னிப்பு கேட்டு தங்கள் கணவரை சுய உரு பெற செய்யும்படி வேண்டினார். அதன்படியே அனுசூயா மும்மூர்த்திகளுக்கும் சுய உரு வழங்கினார். இதையடுத்து மும்மூர்த்திகளும் தங்களின் மனைவியருடன் ஒரே இடத்தில் காட்சி கொடுத்தனர். அந்த காட்சியை நாரதரும் கண்டு மகிழ்ந்தார். பின்னர் அங்கிருந்த கொன்றை மரத்தடியில் மூன்று லிங்கங்கள் தோன்றின. தற்போது சுசீந்திரம் தாணுமாலையன் கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருந்தாலும் ஆதி கோவிலான கொன்றையடிநாதர் சன்னதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. சுசீந்திரம் ஆலயத்தில் தேரோடும் நான்கு பெரும் வீதிகளும் அகன்ற தெப்பக்குளமும் அதன் நடுவே உள்ள மண்டபமும் ஊருக்கு அழகு சேர்க்கின்றன. ஆலயத்தின் 134 அடி உயரமுள்ள ராஜகோபுரம் சுதை சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்தது. 24 அடி உயரமுள்ள வாசலின் மேலே தவக்கோலத்தில் கலைமகளும் திருமகளும் மலைமகளும் காட்சி தருகின்றனர். ஊஞ்சல் மண்டபத்தின் நடுவே ஒரு பெரிய கல்மேடை. அதை சுற்றியுள்ள நான்கு பெருந்தூண்களிலும் மன்மதன், ரதி, கர்ணன், அர்ஜுனன் சிலைகள் உள்ளன. கிழக்கு பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதி உள்ளது. மேலும் நாராயணேஸ்வரர், மகாதேவர், ராமேஸ்வரர், ஸ்ரீசக்கரம், துர்க்கை, கண்ணன், காலபைரவர் சன்னதிகளும் உள்ளன. அலங்கார மண்டபத்தில் நான்கு பெரும் இசை தூண்களும் யாளிகளும் இரு மன்னர்களின் சிலைகளும் உள்ளன.
இசை தூண்கள் ஒரே கல்லால் ஆனவை. அவற்றுள் இரண்டில் 25 சிறு தூண்களும் மற்ற இரண்டில் 3 சிறு தூண்களும் உள்ளன. அவற்றை தட்டினால் சப்தஸ்வரங்களை கேட்கலாம். இங்கு அறம் வளர்த்த நாயகியின் சன்னதியும் இருக்கிறது. வடக்கு பிரகாரத்தின் மறுகோடியில் அமைந்துள்ள சீதாராமனை நோக்கி பணிவுடன் கைகூப்பி நிற்கும் அனுமனின் உருவம் நம்மை பிரமிக்க வைக்கிறது. 18 அடி உயரம் உள்ள இந்த பெருஞ்சிலை அசோகவனத்தில் சிறையிருந்த சீதா பிராட்டிக்கு அனுமன் அளித்த விஸ்வரூப காட்சியாகும். ஆஞ்சநேயருக்கு வடமாலையும் எண்ணெய் காப்பும் சாத்துவது வழக்கம். கிழக்கு பிரகாரத்தில் கருடாழ்வாரையும் கொன்றையடியையும் காணலாம். நடுவில் 123 அடி உயரம் உள்ள வெள்ளை மாக்காளை தாணுமாலயனின் எதிரே இருக்கிறது. திருமால் சிவன் கோயில்களுக்கு எதிரே இரு கொடிமரங்கள் உள்ளன. கொடிமண்டபத்திற்கு அருகே உள்ள சாட்சி விநாயகர் கைமுக்கு தண்டனைக்கு சாட்சியாக வைக்கப்பட்டவர். கைமுக்கு என்பது குற்றம் சாட்டப்பெற்ற ஒருவர் கொதிக்கும் நெய்யில் கையை முக்கி தம் புனிதத்தன்மையை நிலைநாட்டுவதாகும். தாணுமாலயனின் வலப்புறத்தில் விஷ்ணு கோவில் அமைந்துள்ளது. 7.5 அடி உயர திருமால் வேங்கடத்தில் உள்ள பெருமாளை நம் கண் முன்னே நிறுத்துகிறார். இவர் கடுகு சர்க்கரையால் உருவானவர். எனவே அபிஷேகம் கிடையாது. கருவறையில் தாணுமாலயன் என்ற பெயரில் மும்மூர்த்திகளும் ஓர் உருவாக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். கன்னியாகுமரியுடன் தொடர்புடைய சுசீந்திரம். பாணாசுரன் என்பவன் பிரம்மனிடமிருந்து பல வரங்களை பெற்றான். அதில் கன்னி பெண்ணால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும் என்ற வரமும் ஒன்று. அந்த வரங்கள் தந்த கர்வத்தால் 3 உலகங்களையும் வென்று அங்கு வாழும் மக்களுக்கு துன்பங்களை விளைவித்தான் பாணாசூரன். அப்போது பார்வதி தேவியானவள் கன்னி வடிவில் குமரியில் இருந்தாள். அவளை மணந்து கொள்ள சுசீந்திரத்திலிருந்து தாணுமாலயன் குமரிக்கு நள்ளிரவில் புறப்பட்டார். சேவல் கூவும் முன்பு திருமணத்தை முடிக்க வேண்டும் என்று தேவலோக பிரதிநிதிகள் சொன்னதால் தேவர்கள் புடைசூழ தாணுமாலயன் தேரில் சென்று கொண்டிருந்தார். பார்வதி தேவி கன்னியாக இருந்தால்தான் பாணாசுரனின் அழிவு நிகழும் என்பதால் சேவலாக மாறிய நாரதர் விடியும் முன்பாகவே கூவிவிட்டார். இதனால் திருமணத்தை நிறுத்தி மீண்டும் சுசீந்திரம் திரும்பினார் தாணுமாலயன். திருமணம் நின்றதால் ஆத்திரமடைந்தாள் கன்னியான குமரி தேவி. அப்போது பாணாசுரன் அங்கு வந்தான். அவன் குமரி தேவியை பார்த்து சபலப்பட அவனை கொன்று தன் கோபம் தணித்தாள். அதோடு கன்னியாகவே அந்த இடத்தில் அமர்ந்து மக்களுக்கு நலம் புரிய தொடங்கினாள். இதன் காரணமாகவே அந்த ஊருக்கு கன்னியாகுமரி என்றும் இங்கு அருளும் தேவிக்கு குமரி பகவதி அம்மன் என்றும் பெயர். இரவு பூஜை செய்யும் இந்திரன். கௌதம முனிவரின் மனைவி அகலிகையின் மீது ஆசை கொண்டதால் இந்திரன் சாபத்திற்கு ஆளானான். அந்த சாபம் நீங்குவதற்காக இந்திரன் வந்து வழிபாடு செய்த தலம் இந்த ஞானாரண்யம் ஆகும். பல காலம் செய்த வழிபாட்டால் இந்திரனின் சாபம் நீங்கியது. இதையடுத்து இங்கு மும்மூர்த்திகளுக்கும் இந்திரன் கோவிலை அமைத்தான். அதுவே தாணுமாலயன் கோயில் ஆகும். அதோடு இந்திரன் சாபம் நீங்கி சுத்தி பெற்ற காரணத்தால் இந்த ஊர் சுசீந்திரம் என்று ஆனது. தாணுமாலயன் கோவிலில் தினமும் அர்த்தஜாம பூஜையை இந்திரனே நேரில் வந்து நடத்துவதாக ஐதீகம். அமைவிடம். இந்த ஆலயம் நாகர்கோவில் வடசேரி பஸ் நிலையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும் கன்னியாகுமரியிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. நாகர்கோவிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் வழியில் பழையாற்றின் கரையில் இவ்வூர் இருக்கிறது.